அல்லாஹ்வின் தூதரே, சிறிய இணை வைப்பு என்றால் என்ன என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முகஸ்துதி. ஒருவன் அல்லாஹ்வுக்காக தொழுகிறான், வணக்கத்தை அல்லாஹ்வுக்காக ஆரம்பிக்கிறான், ஆனால் அடுத்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக அவன் அதை அழகுபடுத்துகிறான், நீட்டுகிறான், நிதானமாக செய்கிறான், அவனுடைய அமல் வீணாகி போகிறது. இதுதான் முகஸ்துதி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் அல்லாதவருக்காக ஒரு அமலை நாங்கள் ஆரம்பித்தோமாக இருந்தால் அது பெரிய இணை வைப்பு. அல்லாஹுவுக்காக அமலை ஆரம்பித்து அதை இடைநடுவிலே அடுத்தவர்களுக்காக நாங்கள் அதை அழகுபடுத்துவோமாக இருந்தால் அது சிறிய இணை வைப்பாக கருதப்படுகிறது. அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அனாகன ஷுரகாஇ அனி ஷிர்க், இணை வைப்பாளர்களுடைய இணை வைப்புகளை விட்டும் நான் தேவையற்றவனாக இருக்கிறேன். மன் அமில அமலன் அமலன் அஷ்ரக மஇ ஃபீஹி கைரி தரக்துஹு வ ஷிர்கஹு, யார் எனக்காக ஒரு அமலை செய்து அதிலே நான் அல்லாத அடுத்த